அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியை வச்சு ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைட் டிஷ்ஷும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மூணு டம்ளர் கிட்ட பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு களைஞ்சு உலர்த்தி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். மூணு டம்ளர் க்ளீன் பண்ண அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அரிசியை வந்து நம்ம உடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கணும். ஈவனாக நம்ம வந்து களைஞ்சு உலர்த்தி பண்ணும்போது இந்த மாதிரி ஈவனாக உடச்சி எடுக்க வரும். இங்கே வந்து ஒரு பவுல் வச்சுருக்கோம். அதில் பாருங்கள், நம்ம உடச்ச அந்த அரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜார் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பாருங்கள், கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்து உடச்சிருக்கோம். அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். கால் டம்ளர் துவரம்பருப்பு, இதோட கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகமும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு கோர்ஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துச்சோம். மிளகு ஜீரகம் அரைச்ச வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இங்கே நம்ம அரிசி வச்சுருக்கோம்ல, அது மேலேயே நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அப்படியே மேலாக நல்லெண்ணெயை விட்டு இப்போ இதை வந்து நம்ம பிசிறி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கையை வச்சு கூட நீங்கள் பிசிறிக்கலாம். இந்த மாதிரி பிசிறி விட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக ரெடியாகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயோட பிசிறி நம்ம ஒரு சைடு வச்சுக்கலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். குக்கரில் ஒரு பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை. ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது இன்னும் நல்லாயிருக்கும். வேணும்னா பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து இப்போ நம்ம வறுத்துக்க போகிறோம். பெருங்காயம் வந்து பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி வேர்க்கடலையும் வறுபட்டு வரட்டும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் வறுபட்டு வந்தாச்சு, பெருங்காயமும் பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் தாளித்து ரெடியாகட்டும். தேங்காய் எண்ணெயில் தாளித்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம மூணு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஏழரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதான் ரேஷியோ. உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம்.
இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி எல்லாத்தோட சேர்த்து கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லெண்ணெயோட நல்லா பிசிறி வச்சுருந்த அந்த அரிசி பருப்பு கலவையை வந்து இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். சேர்க்க சேர்க்க சைட் பை சைடாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் கட்டி தட்டாமல் இருக்கும். பாருங்கள், அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. இன்றைக்கி நம்ம அரிசி உப்புமா தான் பண்ணுறோம். விரத நாட்களுக்கெல்லாம் இந்த டிஃபனை வந்து நம்ம செய்யலாம், ஏகாதசிக்கெலாம் செய்யலாம். ரொம்பவே ஆரோக்கியமானது. ஏன்னா நம்ம மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ட்ரெடிஷ்னலான ரெசிபியும் கூட. இப்போ இது வந்து கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசி எல்லாத்தோட சேர்ந்து கலந்து கொஞ்சம் வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபுல்லாக ரெடி ஆகட்டும். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வந்து ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரியை சேர்க்கலாம். ஒரு ஆறு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை அரைச்சி பியூரியாக ரெடி பண்ணியிருக்கோம். உள்ளே ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். தக்காளியோட பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதித்து கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். தக்காளியோட பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதிச்சு பாருங்கள், ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இதில் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் எவ்வளோ தக்காளி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துப்போம். ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் போடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இன்னும் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் இருக்கட்டும். வெல்லத்தோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து கொதிச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கலர்ஃபுல்லாக ரெடி ஆயாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு, இந்த உப்புமாக்கேற்ற அரிசி உப்புமாக்கேற்ற தக்காளி தொக்கு தயாராயாச்சு. சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெடி பண்ணிட்டோம். இங்கே ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். அடி ஒட்டை சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா அப்படி ஒரு வாசனையாக இருக்குது நம்மளோட அரிசி உப்புமா. எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அப்படியே சேர்த்து கலந்துக்கோங்க. இதே அளவு தண்ணி விட்டு இதே ரேஷியோவில் பண்ணுங்கள், சூப்பராக வரும். இன்னும் டைம் ஆக ஆக நல்லா பொல பொலன்னு அவ்வளோ உதிரி உதிரியாக வந்துடும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ரெசிபி அரிசி உப்புமா. நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி தொக்கு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.